இந்த வீடியோவை வழங்குவோர் ஏஸ் டூ த்ரீ. டிஸ்கிரிப்ஷன் லிங்கும் லிங்கை கிளிக் செய்து இருபது லட்சம் ரூபாய் வெல்லும் வாய்ப்பை பெறுங்கள்.
ஹாய், ஹலோ, வணக்கம் and welcome to Kalakkal Cinema viewers. இன்னைக்கு இப்போ சினிமா நியூஸ்ல ரெண்டு சூப்பர் டூப்பர் நியூஸ் பார்க்க போறோம். ஸோ ஃபர்ஸ்ட் நியூஸ் என்ன தெரியுமா?
எஸ், பிகில் படத்தில் வந்து தெரியாமல் ஊதியாச்சு இல்லை தெரிஞ்சு ஊதியாச்சுன்னு தெரியல. பட் ஆனால் ஏதோ ஒன்று சொன்னாலே சவுண்ட் அதிகமாகிடுது இல்லையா?
ஆடியோ லான்ச்ல
அந்த மாதிரி தான் இப்போ என்ன ஆச்சுன்னா, பிகில் ஆடியோ லான்ச்சில் வந்து விஜய் அண்ணா என்ன பண்ணாருன்னா, அந்த அரசியல் பற்றி சின்னதாக லைட்டாக பேசியிருந்தாரு. அதுவும் வந்து நடந்த விஷயத்தை தான் பேசினாரு, நடக்காத பேசல.
ஆக்சுவலி ஆமாம், நடக்காத விஷயத்தெல்லாம் பேசல, நடந்ததான் பேசினா. சுபஸ்ரீ அவர்களோட மரணம் பத்தி பேசியிருந்தாரு.
ம்
அண்ட் கொஞ்சம் ஸ்ட்ராங்கா என்ன சொல்லியிருந்தாருன்னா, பேனர் வைக்க சொன்ன வச்சுட்டு வச்சவனே எடுத்து இது பண்ணீங்கன்னு சொல்லி கேட்டார்.
ம்
அதுக்கப்புறம் யார் எங்க வைக்கணுமோ அவங்கள அங்க வைக்கணும்னு சொல்லியிருந்தாரு. கரெக்டாக தான் சொல்றாருன்னு யோசிக்கும் போது குற்றம் நெஞ்சு குறுகு இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி சில பேர்த்துக்கு குறுகுறுத்து இருக்கு.
ஆ
ஸோ அது வந்து நிறைய பேர் அதுக்கப்புறம் வந்து அவர் விளக்கம் கொடுக்கல. பட் அதுக்கு பதிலாக அவங்க ரசிகர்களே வந்து பயங்கரமான விளக்கத்தெல்லாம் கொடுத்துட்டாங்க.
ம் ஆமாம்,
இப்போ விஜய் அண்ணாவோட அப்பா வந்து ஒரு விளக்கம் வந்து கொடுத்துருக்காரு, S A Chandrasekhar sir. So அவர் என்ன சொல்லியிருக்காங்க தெரியுமா?
ஒரு ஜனநாயக
நடிகர் விஜய் ஜனநாயக நடிகன் குடிமகன் என்ற முறையில் சுபஸ்ரீ மரணம் தொடர்பாக கருத்து தெரிவித்தார். அதற்கு எதிராக யார் பேசினாலும் எங்களுக்கு கவலை இல்லை. தமிழ் திரைத்துறை வளர்ச்சிக்காக தமிழக அரசு தற்போது எடுத்து வரும் சில நடவடிக்கைகளை வரவேற்கப்படுகிறது. பிகில் படத்தை வெளியிடுவதில் எந்த பிரச்சனையும் இருக்காது என்றார். அது வந்து கரெக்டாக சொல்லியிருக்காரு. ஏன்னா எப்பவுமே எந்த படம் அவர் வந்தாலும் ஏதாவது ஒரு பிரச்சனை கொண்டு வந்துடும்.
ஆ
பட் இந்த படத்துக்கு எந்த பிரச்சனையும் இருக்காதுன்னு சொல்லிட்டு எல்லாருமே எதிர்பார்க்குறாங்க. ஒருவேளை பிரச்சனை வந்தாலும் அந்த படத்துக்கான ப்ரொமோஷனா மாறிடும் இல்லையா? ஸோ பிகிலோட ஆடியோ லான்ச் நிறைய விஷயம் பேசியிருந்தாரு சரிங்களா?
கண்டிப்பா.
அந்த விஷயத்தை பத்தி வந்து இப்ப நிறைய பேர் பேசிட்டு இருக்காங்க.
ம் ம்
அந்த வகையில உதயநிதி ஸ்டாலின் இருக்காரு இல்லையா, அவர் வந்து எனக்கு எதுவும் தப்பா தெரியலையே பேசுனது, கரெக்டாக தான் பேசியிருக்காங்கன்னு சொல்லிட்டு அவர் பாட்டு கேஷுவலா போயிட்டாங்க.
ம்
பட் ஆளும் கட்சி பயங்கரமான காண்டில இருக்காங்க மேல.
இந்த சுபஸ்ரீ இருக்காங்க இல்லையா, கனடா போகிறதுக்காக எக்ஸாம் எழுதியிருக்காங்க.
ஆமா,
எழுதிட்டு வரவில்லை தான் ஆக்சிடென்ட் ஆகிடுன்னு வச்சுக்கோங்களேன். அங்கே எழுதிட்ட எக்ஸாமில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் பிளேஸ் கிடச்சிருக்காமா. ஸோ என்னத்துக்கு கிடச்சுன்னா கனடா அவங்க வாழ்க்கை வந்து தொடர்ந்துருக்கும். ஸோ இந்த மாதிரி ஏதோ சின்ன விஷயம் வந்து இவ்வளோ பெருசாக அஃபெக்ட் ஆகும்போது அதை வந்து தட்டி கேட்கல தப்பு கிடையாது அப்படின்னு சொல்லி தான் சொல்ல முடியும்.
ஒரு ஆதங்கம் தானே எல்லாத்துக்கும். நமக்கே ஆதங்கம் இருக்கும் போது அவங்களுக்கு கண்டிப்பா இருக்கதானே செய்யும் இல்லையா?
ம் ம்
இது நம்ம பேசுறது ஒரு பத்து பேத்துக்கு ரீச் ஆகுதுன்னா அவங்கள மாதிரி ஒரு பெரிய ஆட்கள்லாம் பேசினா கண்டிப்பா ஒரு கோடி பேத்துக்கு ரீச் ஆகும்.
ம் ஆமாம்.
ஸோ அதனால thalapathy பேசுறது எந்த தப்பும் கிடையாது. ம் சரி, நீங்க உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல பதிவு பண்ணிருங்க. எஸ் ஏ சந்திரசேகர் சாரும் அவரும் அவரோட கருத்தை வந்து தெரிவிச்சுட்டாரு, எங்களுக்கு கவலை இல்லைன்னு சொல்லிட்டு டீசெண்டா சொல்லிட்டாப்ல.
ம்
ஸோ நெக்ஸ்ட் என்ன நியூஸ் தெரியுமா?
அடுத்தது என்னென்னா வந்து எப்பயுமே அந்த பேர் புகழ் எப்பயுமே இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கும் சில கர்வங்கள்லாம் இருக்கும். எப்பயாவது சில நேரத்தில் வெளியே வரும்.
ஆமா
இப்போ கூட நைன்டி சிக்ஸில் கூட என்ன ஆச்சுன்னா ஒரு கான்ட்ரவர்சி அப்படின்னு சொல்லி வந்துச்சு இல்லையா?
ஆமா, இப்பெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து கான்ட்ரவர்சிக்குன்னு சில பேர் பேரே போயிருக்காங்க.
ஆமாம், அதோட ஆமாம்,
பட் இவர் வந்து தேவையில்லாம கான்ட்ரவர்சி கூப்பிட்டு பக்கத்துல வச்சுக்கிறாரு.
ம்
ஆனாலும் நல்ல மனிதர், இசை ஞானி.
இசை கடவுள் அப்படின்னு கூட சொல்லலாம்.
ஆமா, இசை ஞானி இளையராஜா அவர்கள் தான். ஆஹ் நிறைய படத்துல ரீசெண்டா வந்து பாத்தீங்கன்னா அவங்களோட கருத்துக்களை வந்து எப்பவுமே தெரிவிச்சுட்டு இருக்காரு. அந்த காலத்து ஆள் இல்லையா?
ம்
ஸோ அவர் சொல்லும் போது லைட்டா யோசிக்கிற மாதிரி இருந்தாலும் அவர் வந்துட்டு அவ்வளோ பெரிய ஆள் அப்படிங்கிறது எப்பவுமே மனசுக்குள்ள இருக்கும்.
ம்
இப்போ அவங்களுடைய இசை எல்லாமே செரிஷ் பண்ணிட்டே இருக்காங்க.
ஆமாம்.
நம்ம படத்துல ஒரு பாட்டு போட மாட்டாங்களான்னு ஏங்குறவங்களும் இருக்காங்க. ஓகேவா? ஸோ இது எல்லாத்துக்குமே தெரியுமா, சீனு ராமசாமி அவர்கள் வந்துட்டு இப்போ நம்ம யுவன் சங்கர் ராஜாவோட தயாரிப்புல மாமனிதன் அப்படிங்கிற படம் பண்ணிட்டு இருக்காரு. நம்ம விஜய் சேதுபதி காயத்ரி தான் நடிக்கிறாங்க. இந்த படத்துல நம்ம யுவன் சங்கர் ராஜா அண்ட் இசைஞானி இளையராஜா போய் இணைஞ்சு பாட்டு போட போறாங்க. ஸோ எஸ், அது வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமான எதிர்பார்ப்பு எல்லாத்துக்குமே இருந்துச்சு.
ம்
ஸோ அந்த டைம்ல வந்து பார்த்தீங்கன்னா இந்த படத்துல ரொம்ப வருடங்கள் கழிச்சு வைரமுத்து அவர்களும் இசைஞானி இளையராஜா அவர்களும் இணைய போறாங்கன்னு சொல்லிட்டு பயங்கரமான டாக் இருந்து, பட் அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அது சர்ச்சையா மாறிடுச்சு, ப்ராப்ளம் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு ஏராளமான ரூமர்ஸ் பரவலாக போயிட்டு இருந்தது இல்லையா?
இணைய போகிறாங்க. ம்
ஸோ அந்த ரூமர்ஸ்க்கெல்லாம் பதில் சொல்ற மாதிரி நம்ம சீனு ராமசாமி அவர்கள் ஒரு அறிக்கை விட்டுருக்காரு. அந்த அறிக்கையை பார்த்தீங்கன்னா ஒரு குட்டி கதை அப்படிங்கிற மாதிரி பயங்கரமா ஒரு படமே எடுக்கலாம் அதை வச்சு படிச்சு.
கதை திரைக்கதை வசனம் எழுதி இயக்கிய மாமனிதன் படத்தில் இளையராஜாவும் யுவன் சங்கர் ராஜாவும் இணைந்து இசையமைப்பது அனைவரும் அறிந்ததே.
ஆ
இளையராஜாவிடம் அவரது புதல்வர் யுவன் என்னை அழைத்து சென்றார். இசை மூத்தவர் பாதம் தொட்டு வணங்கினேன். திருமணமாகி குழந்தை பிறந்து விட்டது, நீங்கள் தான் பெயர் வைக்க வேண்டும் என்றேன். அது சரி என்று சிரித்தபடி வந்தார். பாடல் காட்சிகளோடு சேர்த்து இரண்டு மணி நேரம் பதினேழு நிமிடம் ஓடக்கூடிய முழு படத்தையும் அவருக்கு காட்டினோம். படத்தின் இடைவெளிக்கு கூட அனுமதிக்காமல் முழு படத்தையும் ஒரே மூச்சில் பார்த்து முடித்தார். படத்தில் பாடல் காட்சி வரும்பொழுது மட்டும் உதாரணத்திற்கு உன்னை விட உலகத்தில் சிறந்தது உயர்ந்தது ஒன்றும் இல்லை, ஆ அந்த பாட்டு அது மாதிரி எஸ் அது மாதிரி வேணும் அப்படின்னு கேட்டார்.
நம்ம கமல்ஹாசன் சார் பாட்டு உன்னை விட அந்த பாட்டு மாதிரி வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காராம். ஓகே,
அவ்வளோதான் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆயிரம் படங்களுக்கு மேல் இசையமைத்த இளையராஜாவிற்கு இதற்கு மேல் விளக்கம் சொல்லி நான் தொந்தரவு செய்ய விரும்பவில்லை. இளையராஜா பாடலுக்கு மெட்டு போடுகிறார், அதற்கு யுவன் சங்கர் ராஜா இசை கோர்க்கிறார்.
அடடே,
எஸ் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது இருவரும் சேர்ந்து வேலை செய்யும் படம். பின்னணி இசை சேர்ப்பில் அவருக்கு நான் யோசனை சொல்ல முடியுமா? எனினும் பின்னணி இசையில் எனது எண்ணங்களை கடிதமாக எழுதி தந்தேன். அவர் அன்போடு பெற்றுக்கொண்டார்.
ஓ லெட்டரா பாருங்களேன்.
பட அவங்க லெட்டர் எழுதி கொடுத்துருக்காரு.
ஆ
அப்புறம் என்ன பண்ணிருக்காங்கன்னா, படத்தின் பாடல்கள் என்று வந்தபொழுது அண்ணன் பழனி பாரதிக்கும் கவிஞர் ஏகாதசிக்கும் கொடுக்கலாம் என்று யுவன் தரப்பில் பா விஜய் என்றார்கள். நான் சம்மதித்தேன். ரெக்கார்டிங் தருவாயில் வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா, பாடல் வரியில் ஏதோ மாற்றம் எனில் நீங்கள் கேட்டு பெற்றுக்கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஃபுல் ஃப்ரீடம் கொடுத்துட்டாராமா.
ஓகே, எனக்கு இருக்கணும் முழு சுதந்திரம் த தயாரிப்பாளர் வழங்கியுள்ளனர்.
அதுக்கப்புறம் வந்து எஸ் நான் யுவன் சங்கர் ராஜாவுடன் பணிபுரியும் நாலாவது படம், இளையராஜாவுடன் பணிபுரியும் முதல் படம் அப்படின்னு இருக்காங்க.
இது நான் யுவன் சங்கர் ராஜாவுடன் பணிபுரியும். ஓ சூப்பர், மாமணி தான் எனக்கு ஏழாவது படம் அப்படின்னு சொல்லியிருக்காரு இளையராஜா மீது.
இளையராஜா மீது எனக்கு இருக்கிற நேசத்தால் அவர் பிறந்த பண்ணைபுரத்தில் கதாநாயகன் வாழும் ஊராக படம் பிடித்திருக்கிறேன்.
சூப்பர்.
இளையராஜாவின் சொந்த ஊரில் அவர் நடந்த தெருக்களில் படம் பிடித்த பெருமை எனக்கு இருக்கிறது. இதில் என் பெயரை வைத்து இளையராஜாவை சிறுமைப்படுத்த வேண்டாம் என்று அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். மேலும் நான் யாரையும் அவருக்கு சிபாரிசு செய்யவில்லை. என் மீது அவருக்கு கோபம் இருப்பதாகவும் கூறுவது உண்மை அல்ல. நானும் யுவனும் கவிஞர் வைரமுத்து நான்கு படத்தில் பணிபுரிந்துள்ளோம். தர்மபுரியில் வைரமுத்து பாடல் வரிகளுக்கு தேசிய விருது கிடைத்தது. இந்த முறை நானும் யுவனும் இசைஞானியிடம் பணிபுரிகிறோம். நிச்சயமாக இந்த படத்துக்கு கலைஞருடன் தேசிய விருது கிடைக்கும் என கருதுகிறேன் என்று தெரிவிச்சிருக்காரு. இதன் மூலமா என்ன சொல்ல வர்றாரு அப்படின்னா, சங்
எஸ், தேவையில்லாம ரூபம் சார் பரப்பாதீங்க, எங்களுக்கும் அவருக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை, நீங்களே கொளுத்து போடாதீங்கன்னு சொல்லி டீசெண்டாக சொல்றாரு.
எஸ்
அண்ட் அவர் எழுதும்போது ரொம்ப அழகா எழுதியிருக்காரு இல்லையா, இசைஞானி அவர்கள் தான் வந்து பேர் வைக்கிறவங்க குழந்தைக்கு, அண்ட் அவங்களோட பாதம் தொட்டு வணங்கின இந்த மாதிரி நிறைய விஷயங்களை ரொம்ப அழகா யதார்த்தமா சொல்லியிருக்காரு.
ம் ம்
அண்ட் எஸ், அவருக்கு ஒரு விஷயத்த வந்து என்ன சொல்றது பண்ணி ஆமா
சொல்லி சொல்லிக் கொடுக்கணும்னு அவசியமே இல்லை, இதுதான் அப்படின்னு அந்த கருவு மட்டும் சொன்னாலே போதும். அது எஸ்,
இப்படின்னு போட்டுருவாரு. எவ்வளோ பாட்டு போட்டிருக்காரு. இப்போ வரையும் அவரோட பாடல்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மெடிசன் மாதிரி இல்லையா?
ஆமாம்.
ஸோ அவருக்கு எதுவுமே சொல்லித்தர வேண்டாம். கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இவங்களும் சொல்லிட்டாங்க அது ரூமர்ஸ் பாப்பெல்லாம் ஒன்றும் கிடையாதுன்னு சொல்லிட்டு. இதே மாதிரி மேலும் நிறைய படங்கள் பண்ணுங்க சீனு ராமசாமி சார், எந்த விதமான இதுவுமே இல்லாமல் and all the very best for Maamanithan அப்படின்னு சொல்லிட்டு அப்படி கடைசி கிளம்பிடுறோம். ஸோ உங்களுக்கு கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல பதிவு பண்ணிருங்க.
கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுறீங்க.
ஸோ நான் அவ்வளோ காத்துட்டு இருக்க படத்துக்காக நீங்க எவ்வளோ காத்துட்டு இருக்கீங்க அப்படின்னு பதிவு பண்ணிட்டு தலவை கேர் ஃப்ரம் விமலன்ஸ் பாத்தி கிருஷ்ணன். மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பிகில் பட்டனை தட்டிடுங்க. பாய்.
கலக்கல் சினிமா மூவி டிக்கெட் காலஸ்டில் ஒவ்வொருவருமே சினிமா ரிலேட்டடான கொஸ்டின்ஸ் வந்து நாங்கள் கேட்டுட்டு இருக்கோம், நீங்கள் கரெக்டாக ஆன்சரும் பண்ணிட்டு இருக்கீங்க. அந்த வரிசையில் இந்த வாரத்துக்கான கேள்வி, அசுரன் படத்தோட இசையமைப்பாளரோட பேர் என்ன? Option A Yuvan Shankar Raja, option B G V Prakash, option C Santhosh Narayanan, option D Imman. So இதில் எது கரெக்டான ஆப்ஷன் அப்படின்றத மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் அது கரெக்டாக கமெண்ட் பண்ணுறதுக்கப்புறம் அதை சின்னதாக ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பிடுங்க. கரெக்டாக ஆன்சர் பண்ணுங்கள், டிக்கெட்ஸ் வின் பண்ணுங்கள்.
இந்த வீடியோவை வழங்கியோர் ஏஸ் டூ த்ரீ. டிஸ்கிரிப்ஷன் லிங்கும் லிங்கை கிளிக் செய்து இருபது லட்சம் ரூபாய் வெல்லும் வாய்ப்பை பெறுங்கள்.